யாழ்ப்பாணம் கரம்பொன் கிழக்கு காவலூரை பிறப்பிடமாகவும் கரம்பொன் மேற்கு கொழும்பு கொட்டாஞ்சேனை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் தவயோகன் அவர்கள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் செல்லம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான நடராஜா பொன்னம்மா தம்பதியினரின் மூத்த மருமகனும், சரோஜா அவர்களின் அன்பு கணவரும், கிருத்திகா நதீபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிஷோக்குமார் கீதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான கமலநாதன் லோகநாதன் மற்றும் குலநாதன் மீனலோசினி வசந்தா கனகநாதன் அம்பிகா லிங்கநாதன் செல்வி ராசாத்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரோஹிணி தவரேசன் சாந்தினி பத்மினி ஆகியோரின் அன்பான மைத்துனரும், ஆஷா அனேரா ஆகியோரின் ஆசை பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.